கடையில் வாங்கின கணவாய் பால் அவியல் வைக்க போகிறோம். பாருங்கோ, இருந்து இந்த கணவாய் தான் வைக்க போகிறோம். கடை கணவாய் வாங்கி கொண்டு வந்து வச்சிருக்கிறேன் இன்றைக்கு. பாருங்கோ, பால் பொரியல் பொரிக்க பால் அவியல் வைக்க போகிறேன். கணவாய் பாருங்கோ, என்ன மாதிரி பாருங்கோ. கணவாய் என்ன கணவாய் பாருங்க. இப்படியே முழுசாக தான் போட போகிறேன்னு பாருங்கோ. அருமையான சமையல் அந்த மாதிரி வரும் பாருங்கோ. ஓகே, பால் மக்கள் கடையில் வாங்குங்கோ. பொட்டியாக கிடக்குது. கணவாய் வாங்கி கொண்டாந்து இப்படி தண்ணியில் கூட இல்லாதும் அந்த மாதிரி உடனே சமைக்கலாம். விடுமா பாருங்க, முட்டை கிடக்கு, எல்லாம் கிடக்கு. கணவாய்க்கு சமைக்க போகிறோம். ஓகே, இப்படி சமைச்சு கொடுங்க. வேலையால் வரைக்கும் உங்களை ஹஸ்பண்ட் மாதிரி வேலையால் வரைக்கும் சமைச்சு கொடுங்க. பயம் வராது, ஒன்றும் வராது. பால் பொரிய பால் அவியலோட சாப்பிட்டு விட்டு படுத்துருவோம். இதை சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இப்போ வரும் பார்க்க என்ன பண்ணி சாமான் போடணும். தேதிக்காய் விட போகிறேன் பாருங்க. புளி விட்டு விட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, சாமான்கள் பாருங்க. இங்கே வெங்காயம், உள்ளி, கருவேப்பமில்லை, மிளகாய், பச்சை மிளகாய், மல்லித்தூள் தேவையான அளவு, பால், மிளகு, கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம், உப்பு, மஞ்சள். மிளகு வந்து உள்ளியோட இடித்து போடணும். கடைசியாக கொதிக்க வைக்க போடணும். புளி கடைசியில் விடுவோம். லெமன் பாருங்கோ, அருமையாக சமைப்பேன் பாருங்கோ. அருமையாக சமைப்பேன் பாருங்கோ. அவியல் சூப்பராக இருக்கும் பாருங்கோ. இன்றைக்கு சமைச்சு காட்டுறேன். ஒரு எண்ணெய் விட போகிறேன் பாருங்கோ. சட்டியில் விடுறேன். காணுவேன். நான் வெங்காயம் போடுறேன் பாருங்கோ. வெங்காயம் பாருங்கோ, வெங்காயம் போட்டாச்சு. பொன் பருவத்தில் வர மற்றது போட வேணும். போடுங்க, நான் காட்டுவேன் எல்லாம். வெந்தயம் தான் இம்பார்ட்டன்ட். வெந்தயம், பெருஞ்சீரகம், என்ன மாதிரி கறி வருதுன்னு பாருங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட போகிறேன். ஆனால் உரைப்பு கூட வேண்டாம், கொஞ்சம் கூட பச்சை மிளகா போடலாம். போட போகிறேன் பாருங்க. போடுறேன். ரைட். என்ன போடுறேன் பாருங்க.
இப்படி பொன் பருவத்தில் விட கணவாயை போடுங்க பாருங்கோ. இப்படி பொன் பருவத்தில் வர வேணும் வெங்காயம். இனி கணவாயை போட போகிறேன் பாருங்க. நான் கணவாயை வதங்க விட போகிறேன். போனது கண்ணாடியிலே என்ன போலே ஏமாளி எவனும் இல்லையே, என்னமோ புரியலே உலகத்திலே, என்னமோ. இப்போ நான் இது மூட போகிறேன். தண்ணி பெருகும் வந்து கொஞ்சம் ஜெல்ல பாருங்க. ஒரு 10 நிமிஷத்தால் எடுப்பேன். தண்ணி நீக்கும் அவிஞ்சு பாருங்கோ. துறக்க போகிறேன் கணவாயை பாருங்கோ. கணவாயை பாருங்கோ பாருங்க. இந்த நான் வந்து கிடக்க முழு கணவை பாருங்கோ. இந்த பாருங்கோ கணவாய் ஐயா நல்லா சினியோட இருக்கு பாருங்கோ. எப்படி கனவை அவ இங்கே வந்து விட்டுது. இனி மற்ற சாமான் போட போகிறேன். ஒரு இம்பார்ட்டண்டான பொருள் மல்லித்தூள் பாருங்கோ. என்ன மாதிரி அந்த மல்லித்தூளை போடுறேன்னு பாருங்கோ. கணக்காக போடணும் பாருங்க. மஞ்சள் போட போகிறோம் பாருங்கோ. பாருங்க பாருங்க, மஞ்சள் போடுறேன். அதுதான் இப்படி சமைச்சு கொடுங்க. வேலையால் வரைக்கும் உங்களோட ஹஸ்பண்ட் மாதிரி வேலையால் வரைக்கும் சமைச்சு கொடுங்க. பயம் வராது, ஒன்றும் வராது. பால் பரிய பால் அவிச்சலோட சாப்பிட்டு விட்டு படுத்துருக்கோம். இதை சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இப்போ வரும் பார்த்து என்ன பண்ணி சாமான் போடணும். தேதிக்காய் விட போகிறேன் பாருங்க. புளி விட்டு விட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, கொதி கொதிச்சு விட்டுது. இப்போ உள்ளியும் மிளகும் இடித்து வச்சிருக்கிறேன், போட போகிறேன் பாருங்க. மிளகா பாருங்க என்ன மாதிரி இருக்காண்டு. இப்படி தூளாக இடித்து போட்டு போடணும். எனக்கு தெரியாவிட்டா போடுங்க, நான் இப்போ சமைச்சு காட்டுறேன் பாருங்க. துறக்கிறேன், உள்ளி போட போகிறேன் பாருங்க. உள்ளியும் மிளகும் போடுறேன். இடித்து வச்சு சும்மா அந்த மாதிரி இருக்கும். உள்ளியும் மிளகும் இடித்து போட்டு கிடக்கு. இப்போ மிக்ஸ் பண்ண போகிறேன். சேர்ந்து அவியணும். வந்து விட்டுதாண்டு கனவை கனவை பாருங்க, கொஞ்சம் முழுசா கிடக்கு. சின்ன சின்ன கனவை முழுசா கிடக்கு பாருங்க. சினியோட கிடக்கு. நல்ல முட்டை கனவை சாப்பிட்டு பாருங்க. மக்கள் கடைக்கு போங்க, அங்கே கிடக்கு மேலே எல்லாம் அடுக்கி கிடக்கு. தெரியாவிட்டா கேளுங்க தருவனு. இந்த கனவை இந்த சின்ன சைஸு கனவை இங்கே பாருங்க. இந்த கனவை தருவினை பட்டியோட ஒரு 5 நிமிஷம் கொண்டாந்து தண்ணியில் போட உடனே இதாகும். போட்டு விட்டு சமைச்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, என்ன மாதிரி இருக்காண்டு பாருங்க. பாருங்க கனவை இங்கே பாருங்க, முழுசா கிடக்கு கனவை. தெரியுதோ கனவை பாருங்க. இங்கே கூந்தலோட கிடக்கு. எடுத்து ஒன்றும் கழிக்க விடாது, அப்படியே சாப்பிட வேண்டியா. அதாங்க போட்டு லெமன் விட போகிறேன் பாருங்க. பாருங்க விடுறேன் லெமன்.
ரெண்டு ஒரு லெமன் புளிஞ்சு வச்சிருந்தேன்னா விடுவேன். ரைட், பாருங்க, இப்படி சமைச்சு கொடுங்க. வந்த உடனே அந்த மாதிரி வெட்டுவினா படுத்து விடுவேன். அந்த மாதிரி வெட்டுவினா எல்லாரும் படுத்து விடுவினா. நீங்கள் பாருங்க. ஏ உலகத்தில் என்னமோ நடக்குது, வர்மமாய் இருக்குது, ஒன்றுமே புரியலே உலகத்திலே என்னமோ நடக்குது. மக்கள் கடைக்கு போங்க, பெரியப்பா சொல்லுங்க, உங்களுக்கு டிஸ்கவுண்டோட எல்லாம் தருவாங்க, போய் வாங்குங்க. நான் நிற்பேன், நின்றால் தூக்கி தருவேன், கொண்டு போங்க. பாருங்க, எல்லாம் காட்டுவேன், கனவா கிடக்கிற இடம் எல்லாம் காட்டுவேன், வந்து வாங்குங்க, வந்து தான் எல்லாம். ஓகே, வா.
சமயத்துல முதுகு தாங்கும் இமயத்தையே மனச இரும்பாக்கணும், மலைய துரும்பாக்கணும். ஆழ்கடல் கூடத்தான் ஆறு போல மாறுமடா. ஓ. பத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரும் வந்து வர சர வரையில. வம்பு தும்பு வச்சிக்காதடா, யாரும் வந்த புசுப்புற வர.
மக்கள் கடை, மக்கள் மனங்களை கொள்ளை கொண்ட மக்கள் கடையின் விசேட அறிவித்தல். 100 பவுண்ட்ஸ்களுக்கு மேல் மீன்கள் கொள்வனவு செய்யும் எமது வாடிக்கையாளர்களுக்கு 1 கிலோ இறால் இனமாக வழங்குவதோடு 3 மைல்களுக்குள் வாழும் வாடிக்கையாளர்களுக்கு சனிக்கிழமைகளில் உங்கள் இல்லம் தேடி மீன்களை கொண்டு வந்து தருவோம் என்பதனை அறியத் தருகின்றோம். 3 மைல்களுக்குள் வாழும் வாடிக்கையாளர்களுக்கு சனிக்கிழமைகளில் இனமாக உங்கள் இல்லம் தேடி மீன்கள் கொண்டு வந்து தருவோம் என்பதனை அறியத் தருகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு 0044 74 24 92 36 45. நன்றி.